Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு பாரம்பரியமான ஒரு சுவையில் வந்து பருப்புருண்டை குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் நிறைய வந்து கடலைப்பருப்பும் அதே பவுல் அளவு வந்து துவரம் பருப்பும் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பருப்புமே நான் வந்து ஈக்குவலாக எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு டூ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. ஆஃப் அன் ஹவர் ஊறினாவே போதும். நீங்கள் ஒரு ஒன் ஹவர் ஊற வைக்கும்போது அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைக்கணும், அதுக்காக தான். இப்போ வந்து கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஜாரில் வந்து மாற்றிட்டு இது கூட அரை டீஸ்பூன் வந்து சோம்பும் ஒரு ஆறு காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா வந்து நான் நைஸாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது கூட வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குன்னு சேர்த்துட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழையும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வந்து கலந்துருங்க. நம்ம வடைக்கு எப்படி வந்து ரெடி பண்ணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிருங்க. நான் இந்த மாவு எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நான் வேக வச்சுட்டேன். நீங்கள் அப்படியேவும் குழம்புல சேர்த்துக்கலாம். இதை வேக வச்சு சேர்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறீங்களோ அதே ஸ்ட்ரக்சரில் இருக்கும். இப்போ வந்து இதை வேக வச்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு கொஞ்சமாக வச்சிட்டிங்கன்னா குழம்பு வந்து நீங்கள் தண்ணியாக இருக்கிறது வந்து இது வந்து திக்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து பருப்பு உருண்டை எல்லாமே வந்து வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ கடாயில் வந்து நான் ஒரு ரெண்டு புளிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா இது நல்லாயிருக்கும். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சீரகம் வந்து போட்டு தாளிக்க விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு தோல் சீவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ஓரளவு வந்து கலர் மாறின உடனே நம்ம வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துடலாம். நான் ரெண்டரை ஸ்பூன் வந்து மல்லித்தூளும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் தனி மிளகாத்தூளும் நான் சேர்த்துட்டேன். அதையும் வந்து நல்லா வதக்கிடுங்க. இது ட்ரை ஆன உடனே வந்து நான் ஒரு தக்காளி மட்டும் நான் பொடியாக நறுக்கி வச்சு அதை சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம குழம்புல வந்து புளியும் சேர்ப்போம், அதனால் தக்காளி ஒன்று சேர்த்திங்கனாவே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து நான் ஒரு லெமன் சைஸ் அளவு வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வந்து இது கூட வந்து நான் சேர்த்துட்டேன். இது ஓரளவுக்கு வந்து மிக்ஸ் ஆன உடனே வந்து நல்லா வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த பருப்பு பேஸ்ட்டை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம பருப்பும் சேர்த்துட்டோம், இந்த பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்ததுனால குழம்பு வந்து நீங்கள் திக்காக தான் இருக்கும். இந்த டைமில் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலும் ஒரு அஞ்சாறு மிளகும் போட்டு நான் அரைச்சி வச்சுட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பையும் நான் வந்து இந்த டைமில் சேர்த்துட்டேன். இது ஒரு கொதி வரட்டும், நம்ம வந்து மூடி வச்சிடலாம்.
இப்போ நமக்கு பேஸ்ட்டும் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் இது கூட நீங்கள் கசகசா பூண்டு கூட சேர்க்கலாம். நம்ம முன்னாடியே வந்து வெள்ளை பூண்டு சேர்த்ததுனால இதில் சேர்க்க தேவையில்லை. குழம்பு வந்து இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், குழம்பே வந்து நிறையா தான் இருக்குது, இருந்தாலும் திக்னஸ் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை வந்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ இன்னும் வந்து உங்களுக்கு திக்னஸ் வந்து இது கொடுக்கும். இது வந்து நீங்கள் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எது கூட வேணாலுமே வந்து நீங்கள் காம்பினேஷன் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி வீட்டில் வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் கேட்பாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நம்ம வேக வச்சுருக்க பருப்பு உருண்டையை ஃபுல்லாமே இதில் சேர்த்துடலாம். இது ஒரு five minutes or seven minutes அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா வந்து இது ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா பருப்பு உருண்டை வந்து நல்லா இறுக ஆரம்பிச்சிரும், ஹார்டாக இருக்கும். அதனால் ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.